எல்லாரும் நல்லா இருக்கணும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வெத்தலை விநாயகர், மஞ்சள் விநாயகர் எல்லாமே நம்ம கைப்பட செஞ்சதா இருக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில். அதுதான் ஒரு சந்தோஷமான விஷயம். மஞ்சள் விநாயகரும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோதகமும் ரெடி ஆயிருச்சு. ஆவி பறக்குது. நம்ம கொழுக்கட்டையும் சூப்பராக வெந்துருச்சு. எனக்கு பிடிச்சது தானே. இதில் நம்ம அதெல்லாம் போடலை. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். ஹாய் my friends, நான் உங்கள் ரூபி. இது நம்ம channel love with Rubi style. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. எல்லாத்துக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். காலையிலே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டு விநாயகரெல்லாம் ரெடி பண்ணி டெக்கரேஷன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் விநாயகரை வந்து கடையில் வாங்கலை, நாங்களே செஞ்சோம். இந்த செஞ்ச வீடியோ கூட போட்டிருக்கோம், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா குட்டி விநாயகர் வந்து பாப்பா செஞ்சுருக்காங்க ஸ்கூலில். எதிர்பார்க்கவே இல்லை, சாயந்தரம் கொண்டு காட்டுறாங்க. நானே ஷாக் ஆகிட்டு இவ்வளோ அழகாக செஞ்சுருக்கா. கலருமே வித்தியாசமாக இருக்குல்ல, நல்லா இருக்கு. இது வந்து நாங்கள் செஞ்சு, இதுவுமே பாப்பாவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து செஞ்ச விநாயகர் தான். இது பாப்பா மட்டும் ஸ்கூலில் செஞ்சுருக்கா. அதனால் இந்த தடவை ரெண்டு விநாயகர், இது போக இலையில ஒன்று செய்யணும். வச்சு நான் ஃபுல்லாக விநாயகராக வச்சு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி, இப்போ என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நமக்கு என்ன வேலை, எல்லாம் டெக்கரேஷன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் விநாயகருக்கு பிடிச்ச மோதகம் கொழுக்கட்டை தான் இன்னைக்கு. மோதகமும் கொழுக்கட்டை ரெண்டும் செய்ய போகிறேன். பூரணம் கொழுக்கட்டை ஒன்று, மோதகம் கொழுக்கட்டை ஒன்று. அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடலாமா? Pillaiyar க்கு முக்கியமானதே கொழுக்கட்டை தான். அதுக்காக இப்போ தேங்காய் உடைக்க போகிறோம். நல்லா பெரிய தேங்காய் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாம்பார் கொதிஞ்சிக்கிட்டே இருக்குது. சாம்பார் பார்த்தீங்கன்னா நான் பண்ணலை, இன்றைக்கி அம்மா தான் சாம்பார் சமையல் கூட்டு பொரியல் பொறுப்பெல்லாம் அம்மாவோடது. என்னோடது பார்த்தீங்கன்னா அப்படியே வேலையை பிரிச்சுக்கிட்டோம்.
ஆமாம்
வேலையை பிரிச்சுக்கிட்டோம். அம்மா சாம்பார், ரசம், கூட்டு பொரியல், அப்பளம் அம்மாவோடது. என்னோடது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை சாமிக்கு செய்கிறது, அந்த பூஜை இதெல்லாம் விளக்குறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சேன். ரெண்டு பேர் இருந்தால் தானே சீக்கிரம் வேலை செய்ய முடியும். என்னமாம்மா என்னமாமாங்கிற என்னம்மா?
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் வேலை ஆகணும்.
ஆமாம். இன்னும் என்னம்மா பண்ணணும்?
இனி ரசம் வைக்கணும், பொரியல் வாழைக்காய் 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 பொரியல்.
ம் என்ன பொரியல்? வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்ட சாம்பார். அம்மா சாம்பார் வச்சாலே எப்பவுமே ஒரு வாசம் தான் நம்ம வைக்கிறத விட. ரசத்துக்கு அம்மா தட்டி தான் வைப்பாங்க. நானாக இருந்தால் மிக்சியில் கடுக்கு முடுக்குன்னு அரைச்சிருவேன். கையால் தட்டி அதை நசுக்கி.
கிச்சனில் பார்த்தீங்கன்னா தடப்புலாம் இடிக்கிற சவுண்டு குத்துற சவுண்டெல்லாம் கேட்கும். ஆமாம், அம்மா சமைக்க ஆரம்பித்தாலே அப்படிதான்.
ம்.
நம்ம எல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். அந்த கேட்குது பாருங்கள் சவுண்டு. அவங்க அந்த ரசம்னாலே அதை இடித்து அந்த தட்டி வச்சாதான் நல்லாயிருக்கும், ரசம் குடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு தட்டியே வைப்பாங்க. சாம்பாரெல்லாம் பார்த்தா நான் பருப்பெல்லாம் குக்கர்லேயே போட்டுருவேன். ஆனால் அம்மா வேக வச்சு அப்படியே வாசமாக செய்வாங்க. கட்டி வெல்லமாக வாங்கிட்டு வந்தாச்சுல, அதெல்லாம் நல்லா நசுக்கி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். கடையில் விற்றாங்க தூள் வெல்லமாக, என்னமாம்மா கிலோ கணக்கில் விற்றாங்க தூளாவே. அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி குப்பை அடித்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இதுவுமே பாருங்கள், வடிகட்டுனா நிறைய கசடு மாதிரி வரும். வடிகட்டி தான் போடணும். ஆனால் பொங்கலுக்கெல்லாம் இல்லைன்னா கல் மண் எல்லாம் கடிக்கும். தேங்காய் கீத்துக்கு தான் போட்டு வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அப்படியே துருவி எடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா இதை வச்சு நம்ம உட்காந்து துருவோன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக வரும். மிக்சியில் துருவுறதில் போட்டால் ஈஸியாக துருவிடும்.
நான் வாரேன் கூட இதை வச்சுட்டு. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு டம்ளர் கொழுக்கட்டை மாவை எடுத்தாச்சு. நம்ம ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். ஜாஸ்தியில் சூடு பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு ரொம்ப இல்லை, லைட்டாக. வீட்டு வீட்டில் அரைச்சாலுமே அரைச்சின மாவு ஸ்டாக் பண்ணி வச்சாலுமே அதை கொஞ்சம் அப்படியே சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. நேற்று வாங்கின புது தாசி நல்லாயிருக்கு கெட்டியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரசமும் ரெடி ஆயிருச்சு. அம்மாக்குள்ள வேலையெல்லாம் அம்மா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. இனி வாழைக்காய் பொரியல் வச்சு அப்பளம் பொரிச்சா போதும், அம்மா வேலை முடிஞ்சிருச்சு. இனி என் வேலை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னம்மா தேங்காய் துருவிட்டீங்களா?
இது பாருங்க. ம், சரி. எதுக்கு இது? வாழை
உங்களுக்கு தான் வீடியோவில் காட்ட பயப்படுறாங்க. என் பொருளை எதுக்கு வாங்க,
இல்லை, அதுக்கு நான் நிறைய வச்சு ரெண்டுக்கு தான்.
நான் பொரியலுக்கு வைக்க சொல்றேன். நான் வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு தனியாக கீத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், வெள்ளை நசுக்கிட்டேன்.
அதுக்கு நான் கேட்கலம்மா, அதுக்கு கேட்கல.
திடீர் திடீர்னு அம்மா இதை வாங்கவும் ம் அம்மா இதை வாங்கவும் எதுக்கு இது அப்படிங்கிறாங்க.
நிறைய கேட்டேன்னா சொரிஞ்சிக்கலான்னு தான்.
சரி, இது வந்து பொரியலுக்கு அம்மா தேங்காய் சுரண்டியே வச்சுட்டாங்க. நான் மிக்சியில் சுரண்டி தரேன்னாங்க, சுரண்டிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரசம் எல்லாமே ரெடி. இனி நம்ம கொழுக்கட்டை செய்கிறது தான்.
நீங்கள் இந்த வருஷம் என்னென்ன கொழுக்கட்டை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து மோதகமும் மோதகம் தான் பா அது ஊற வச்சுருக்கேன். பாசி பருப்பும் அரிசியும் ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் அதை வெள்ளை துணியில் காய வச்சுட்டு அதை மிக்சியில் அடித்து அது எப்படி செய்கிறதுங்கன்னு பார்க்கலாம். இது வந்து பூரண கொழுக்கட்டைக்கு வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் இருபது இருபது ரூபாய்க்கு சாப்பிடணுமா?
ஆ ரெண்டு கட்டை
பச்சை மிளகாய். ஆ
தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. சும்மா நெய் ஊற்றிக்கிட்டா மாவு வந்து சாஃப்டாக வரும், அதுக்காக தான் நெய் ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றினா சரியாயிடும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பூரணம் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வாழைக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் பூரணத்துக்கு வந்து தேங்காவும் நெய்யும் வறுத்துட்டேன். இனி வெல்லத்தை போட்டு அந்த உள்ள வெப்பம்ல பூரணம் அது செஞ்சிடலாம். அது செஞ்சாலே நமக்கு ஈஸி தான்.
ஆஹா.
போதும்லம்மா? எல்லாம் இன்னும் கொஞ்சம் போடவா?
போதும், எல்லாம் ரொம்ப வேண்டாம்.
இப்போ மெல்ட் ஆயிரும் அதாவே.
இது இப்போ மெல்ட் ஆகும்.
ம்
ம் ம் இது இருந்தால் கூட வந்துடுமா?
போதுமா?
இது பண்ணி வைப்போம். மூணு பத்து. ம் ரொம்ப வேண்டாம்.
ஏலக்காய் போட்டாச்சு. நெய்யில் வறு தேங்காய் வறுத்து ஏலக்காயும் போட்டு வெல்லமும் போட்டாச்சு. அவ்வளோதான். ஒரு சில பேர் கடலை பருப்பு போடுவாங்க, அப்புறம் பொட்டுக்கடலை அவல் இதெல்லாம் போட்டு உள்ளே வச்சு அது இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த அவல் பொட்டுக்கடலை எல்லாமே விநாயகருக்கு பிடிச்சது தானே. இதில் நம்ம அதெல்லாம் போடலை, இது மட்டும் போதும் இன்னைக்கு. ஏன்னா அவல் பொட்டுக்கடலைலாம் தனியாக வந்து இன்னொரு உருண்டை பிடிப்பாங்க, பிடி கொழுக்கட்டை அதுக்கு போட்டால் அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மீதி இருந்த டைம் இருந்துச்சுன்னா பிடி கொழுக்கட்டையும் பண்ணி வச்சிடலாம். விநாயகர் பாவம் இன்னைக்கு எத்தனை வீட்டில் சாப்பிடுவார்.
அதுக்கு தான் தொந்தி விநாயகர்னு பேர்.
அவருக்கு பிடிச்சது எல்லார் வீட்லையும் வந்து சாப்பிடுவார். பார்ப்போம். சாய்ஸ்ரீ அன்னைக்கு வந்து ஏமாத்தணும். ஒரு தட்டு ஃபுல்லாக கொழுக்கட்டை வச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எங்கே காணோன்னு மாற்றி வச்சுட்டு எங்கே கொழுக்கட்டை காணோம், விநாயகர் சாப்பிட்டுட்டாரும்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
ஆஹா.
நிச்சயமா சாமி சாப்பிட்டுச்சம்மா, எங்கே நான் பார்க்கவே இல்லை, இன்னொரு தடவை காட்ட சொல்லுங்க மாம்பா. நம்ம மாற்றி வச்சுட்டு கண்ணை துற சாய்ஸ் எல்லாம் கண்ணை திறங்கம்போ தட்டில் இல்லாமல் இருக்கும். அவள் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ரியாக்ஷன்.
ஓகே, இதான் வந்து இலையெல்லாம் கிழிஞ்சு போச்சு. கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு அப்புறம் ஹெல்ப் பண்ணணும் அம்மாவுக்கு. ஓகேவா? இப்படி ரெண்டு இருக்குல்ல, ஆ கொஞ்சமாக மாவை இப்படி நல்லா இப்படி உருண்டையாக இப்படி உருண்டை பிடிச்சிட்டு அப்புறம் சொல்லதுக்குள்ளே பாருங்க, இங்கே வந்து பூரணம் வைக்கணும் உள்ள.
மூடி வைக்கணும். நான் மூடி. ம் அம்மா நான் உண்டை போட பாப்பி பாப்பி உள்ள என்ன போடுற?
ம் இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு ம்
ம் போஸ்ட் போட்டுக்கோங்க காய்ஸ், இல்லைன்னா வேணா.
சாய்ஸ்ரீ சொல்கிறத கேளுங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு உள்ளே வச்சு அழுத்தி கட்டை விரலால் உள்ளே அழுத்தி விடு. ஆ போதும், கொஞ்சம் பூரணம் வைக்கணும். நிறைய வச்சாலும் திகட்டும். ஒரு சில பேருக்கு பிடி இப்படியும் கொஞ்சம் மாவு எடுத்து கொஞ்சம் ம் இதை வச்சு ஃபினிஷ் பண்ணிடணும்.
ம் வைக்கணுமாம்மா?
அப்போ தான் அடியில் அது வரும். ம் நல்லா
பாட்டு வெடி
ஓகேவா? இவ்வளோதான் கொழுக்கட்டை. ஓகேவா? இப்போ
அப்படி எப்படி பாட வைப்ப?
அது எப்படி வருமா? இப்போ ஓப்பன் பண்ணால் அது வரும் அச்சு. ஓகேவா? நம்ம எந்த அளவு எப்படி பண்ணுறோமோ அந்த அளவு. அந்த
எடு இது விடு. கொஞ்சம் தள்ளிக்கோ. ம் நான்
டீ வந்துருச்சு. டீயை குடிச்சிட்டு நம்ம வந்திருக்கோம்.
எங்க அக்கா?
ம் ஆ அங்கே வை. ம் இப்போ வைக்கிறப்ப அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த இவ்வளோ ஆ இவ்வளோ இது வந்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வெளில வச்சுட்டு மூடிடு.
ம் கொஞ்சம். ம்
ம் ம் இது இப்படி நிறையா வச்சா அது மூடிடும், அந்த ஹோல்ஸ் தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டாங்க பாப்பா. இதுலேருந்து என்ன தெரியுது, நமக்கு என்ன ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு வளர்ந்துட்டாங்கங்கிற விஷயம் தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மோதக கொழுக்கட்டையும் ரெடி ஆயிருச்சு. ஆக்சுவலாக இந்த அச்சில் தான் மோதகமும் பிடிக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா அதில் வெள்ளை கொ பூரண கொழுக்கட்டை இதில் பிடிச்சனால சரி மோதகம் உருண்டையாகவே பிடிச்சிடலாம். உருண்டையில் எந்த கொழுக்கட்டையும் இல்லை. நம்ம பூரண கொழுக்கட்டை இந்த அச்சில் பண்ணாச்சு, இதை உருண்டையாகவே பிடிச்சிடலான்னு சொல்லி மோதகமும் ரெடி ஆயிருச்சு. அம்மா தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை வேக வச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். என்னம்மா? ஓகே, இதை நம்ம இனி செஞ்சு வச்ச பூரண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் இந்த மோதகம், இதெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துட்டா நம்ம கொழுக்கட்டை ரெடி. சாப்பாடு சுண்டல் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சு, அப்புறம் சக்கரை பொங்கலும் சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிருச்சு சூடாக. இனி நம்ம வந்து கொழுக்கட்டையை வந்து இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். அது வச்சா நமக்கு எல்லா வேலையும் ரெடி ஆயிருச்சு. சாமி கும்பிட்ற வேலை தான். கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்குன்னே புதுசாக இட்லி குண்டா வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கினேன். ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கேன். இந்த இது வேணும். இதில் பார்த்தீங்கன்னா இட்லி வேக வைக்கிற மாதிரி தட்டு கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன இட்லி தட்டு. அது போக நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சின்ன அது போக ரெண்டு பெரிய இட்லி சுடுற மாதிரி இட்லி தட்டு, ஒன்றில் மூணு அஞ்சு, இன்னொன்றில் அஞ்சு, ரெண்டுமே அஞ்சு அஞ்சு இட்லி தட்டு ஒன்று இது. அது போக மினி குட்டி மினி இட்லி, சாய்ஷி பாப்பாலாம் சாப்பிடும்ல குட்டி மினி இட்லி. இதில் குட்டி குட்டியாக மினி இட்லி ஊற்றி சாம்பார் வச்சு சாப்பிட்லாம் அந்த மாதிரி. அது போக நம்ம இதில் வந்து காய் வேக வச்சுக்கலாம், கொழுக்கட்டையும். ஆனால் நம்ம கொழுக்கட்டை நாலு வச்சாலே சரி எல்லாத்தையும் வச்சு இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ராங்காக இருக்குது பாத்திரம். நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெரிய கிச்சனுக்காக ஆர்டர் போட்டு வாங்கினது ஃபஸ்ட் டைம் இது தான். பார்த்து பார்த்து போட்டேன், நல்லா வருமோ வராதான்னு. ஏன்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாமே போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பாத்திரம் போட்டதில்லை. இதுக்காக ஞாயிற்றுக்கிழமை போட்டோம், நேற்று வந்துருச்சு. இன்றைக்கி இதில் செய்கிறோம். நல்லா கெட்டியாக இருக்குது, கட்டி பார்த்தாலே தெரியும். ஓகே, இதை நம்ம கழுவிட்டு கொடுத்துருக்காங்க. மூடி மூடிக்கு நட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம தான் மாட்டணும். இதெல்லாம் மாட்டிட்டு இதில் இன்னைக்கு புது இட்லி குண்டானில் நம்ம கொழுக்கட்டை சுட போகிறோம். ஓகே, நம்ம வந்து பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறோம். ஒரு அப்போ அஞ்சு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வெந்தால் போதும். ஃபஸ்ட்டு இதை வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வச்சு விட்டுருட்டா அச்செல்லாம் பிடிச்சிட்டு லாஸ்ட்டாக என்ன தோணுச்சோ ஒன்றை கையில் பிடிச்சி வச்சிருக்கா. ஏன்னா நம்மக்கிட்ட பிடி கொழுக்கட்டை தான் இல்லை, ஆனால் ஒன்று அவளுக்கு தோணி இருக்கு பாருங்க. ஏன்னா உருண்டையும் வச்சுருக்கோம், இந்த அச்சுலையும் எல்லாமே எல்லா அச்சுலையும் வச்சுருக்கோம். அந்த பிடிக்கிறது இல்லை, கரெக்டாக ஒன்று அமைஞ்சிருக்கு. ஓகே, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. போடுறோமே அழுத்துங்க.
பேரடி ரெண்டு பேருக்கும் ஸ்கூலும் பக்கம் தான் இருக்கு.
ஆ, ஒரு அழுத்த அழுத்தி இருங்க எடுத்துடலாம்.
ஆ, ஒன்னா படிக்கிற. நீ வந்து பக்கத்துல உன் ஸ்கூல் இருக்கு, என் ஸ்கூலும்.
சாய்ஸ்ரீ பேச்சு தான் கேட்கும். ஓகே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெண் வாவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோதகமும் ரெடி ஆயிருச்சு. ஆவி பறக்குது. நம்ம கொழுக்கட்டையும் சூப்பராக வெந்துருச்சு. உள்ள அந்த பூரணம் அப்படியே தெரியுது பாருங்க. இப்படி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூரணமும் ரெடி ஆயிருச்சு. நம்ம மோதகமும் ரெடி ஆயிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிடலாம். வெற்றிலை விநாயகரும் ரெடி ஆகிட்டு இருக்காரு. மஞ்சள் விநாயகரும் ரெடி பண்ணி வச்சுட்டா எப்போவுமே சாமி கும்பிட்டா மஞ்சளில் விநாயகர் செஞ்சு வச்சு கும்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால மஞ்சள் விநாயகர் விநாயகரையும் விநாயகர் அதனால மஞ்சள் விநாயகரை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா எவ்வளோதான் சாமி எப்படி இருந்தாலுமே அந்த விநாயகரை ஃபஸ்ட்டு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா விநாயகரும் சாய்ச்சி விநாயகரும் ரெடி ஆயிட்டாங்க. நம்ம செஞ்ச விநாயகர் ரெடி ஆயிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வெத்தலை விநாயகர், மஞ்சள் விநாயகர் எல்லாமே நம்ம கைப்பட செஞ்சதாக இருக்குது இன்றைக்கி நம்ம வீட்டில். அதுதான் ஒரு சந்தோஷமான விஷயம். எதுவுமே கடையில் வாங்கலை, எல்லாமே கைப்பட செஞ்சது. விநாயகர் என்ன சாய் நல்லா இருக்காரா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்த பழத்தெல்லாம் சாமி முன்னாடி வச்சாச்சு. எல்லாத்துலேயும் மூணு பழம், அப்புறம் கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், விநாயகருக்கு பிடிச்ச சுண்டல், அப்புறம் பொரி பொட்டுக்கெல்லாம் ரெடி ஆகுது. அதையும் வச்சுட்டு சாமி கும்பிட்றலாம்.
இதே மீறி விநாயகருக்கு வேறு எதுவும் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த மஞ்சள் Pillaiyar வச்சு கும்பிட்டா நல்லது, நாங்கள் அதையும் வச்சுருக்கேன். அருகம்புல், விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல் மாலை இதெல்லாம் வச்சாச்சு இன்னைக்கு. வேறு எதுவும் வைக்காமான்னு எனக்கு தெரியலை, நான் பார்த்த வரைக்கும் இது வச்சு கும்பிட்டுருக்காங்க, அதனால வச்சு கும்பிட்டாச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா மதியம் கரெக்டாக பன்னெண்டு ஒரு மணி போல் சாமி கும்பிடுறோம். ஒரு சில பேர் விடிய காலையிலே கும்பிட்டுருவாங்க, ஒரு சில பேர் ஈவினிங் டைமில் கரெக்டாக அந்த ஆறு மணிக்கு Pillaiyar க்கு விளக்கு போட்டு அப்படியே சாமி கும்பிடுவாங்க. நீங்கள் எந்த டைமில் கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்குவேன். மணி அடிக்கிறியா சார்? நல்லா படிக்கணும், சாமி கும்பிட்டுக்கா எல்லாரும் நல்லா இருக்கணும், செல்வம் பெருகணும்.
எனக்கு அதுக்கு மேல கொஞ்சமா,
எனக்கு அது மேலே கொஞ்சம்.
எனக்கு கொஞ்சம் பீஸ் போடும்.
எனக்கு வந்து என்ன பெரிய படம்.
எனக்கு ரெண்டு வேணும்.
எனக்கு ரெண்டு வேணும்.
போனேன் கொஞ்சமா போடு போடும்.
கொஞ்சமா போடு போடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஃபைனலாக சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். நல்லா எல்லாமே படையல் வச்சு சாமி கும்பிட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. என்னம்மா கொழுக்கட்டையும் சரி எல்லாமே சரி எல்லாமே சொதப்பாமல் கரெக்டாக வந்துருச்சு. அதான் ஒரு சந்தோஷமான விஷயம். சாப்பாடு சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு இப்படி தான் நாங்கள் கொண்டாடினோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
பெல்ல அடிச்சுக்கோங்க,
பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.